கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற பொருள் விரயம், பண விரயம், மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். வேலையில் மாறுதல்கள் இருக்காது. வேலையில் மாறுதல்கள் இருக்காது. இருந்தாலும் பிரச்சனைகள் சிறிது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வே தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு அந்த மாதிரியான விஷயங்களில் போகாதீங்க. புதிய கடனில் போய் இறங்காதீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தே உங்களுடைய உடல் நிலையில் கழிவு உபா கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து செல்வம் வரும் அப்படின்ட்டு ஷேர் மார்க்கெட், இன்சூரன்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பணத்தை போடாதீங்க. பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு இப்போ வந்து ஆகாது. அவளுக்கு விசா ப்ராசஸ் ஆகிறது எல்லாமே வந்து ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் கழித்து தான் ஆகும். அதனால் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த சனி வக்கரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். உங்களுடைய எழுத்து பணி நல்லபடியாக இருக்கக்கூடும். இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வந்து முயற்சிகள் மூலியமாக அதற்கு பிறகு பெரிய வெற்றியை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேலையில் சிறிது பின்னடைவை கொடுப்பார். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வேலையும் இருக்கும். இருந்தாலும் வேலையில் திருப்தி இல்லாத காலகட்டங்களாக அமையும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.